Sinhala, Tamil, முஸ்லிம் சமூகங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்த இலங்கை தீவு ஒரு காலத்தில் அமைதிக்கு பேர் போன நாடாக திகழ்ந்தது. ஆனால் காலப்போக்கில் அரசியல்வாதிகள் தங்கள் சுயநல அரசியலுக்காக இனவாதத்தை தூண்டியதால் நிலைமை மாறுபடத் தொடங்கியது. வடக்கு கிழக்கு தனிநாடு வேண்டுமென்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு அது ஆயுதமேந்திய போராட்டமாக பரிணமித்தது. இந்த ஆயுதமேந்திய குழுக்கள் தங்களுக்குள்ளேயே மோதிக்கொள்ள தொடங்கின. ஒரு காலகட்டத்தில் வடக்கு கிழக்கிலே பரவலாக வாழ்ந்த முஸ்லிம் சமூகத்தை ஒரு சில தீவிரவாத குழுக்கள் தங்கள் எதிரிகளாக கருத தொடங்கினர். இதன் விளைவாக வடக்கு கிழக்கில் முஸ்லிம் சமூகத்தை ஒதுக்கவும் பாரபட்சம் காட்டவும் தங்களுக்கு கீழ்ப்படியாவிட்டால் ஆயுத பலத்தை பிரயோகிக்கவும் சில ஆயுத குழுக்கள் முன்வந்தன. இவற்றில் உச்சகட்டமாக LTT இயக்கத்தினால் 1990ஆம் ஆண்டு வடக்கில் இருந்து சுமார் 15,000 முஸ்லிம் குடும்பங்கள் 24 மணி நேரத்தில் தாங்கள் பரம்பரையாக வாழ்ந்த தங்கள் இருப்பிடங்களிலிருந்து பலவந்தமாக வெளியேற்றப்பட்டனர். காத்தான்குடி பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட முஸ்லிம் மக்கள் ஈவிரக்கமின்றி சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதே காலப்பகுதியிலேயே LTTE இயக்கத்தினால் குருக்கள் மடம் பகுதியில் முஸ்லிம் மக்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் யாத்திரைக்கு சென்று திரும்பி வந்து கொண்டிருந்த 72 யாத்திரிகள் உட்பட 168 பேர் கடத்தப்பட்டு துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்பட்டு அவர்களை கொண்டே அவர்களின் புதைக்குழிகளை தோண்ட செய்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவமும் இடம்பெற்றது. இந்த குருக்கள் மட சமூக கொலை சம்பவம் தொடர்பான தகவல்கள் சமூகத்தில் இருந்து மூடி மறைக்கப்பட்ட விடயங்களாகவே காணப்பட்டது. என்றாலும் புதிய NPP அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் செம்மணி புதைக்குழிகள் பற்றிய தகவல்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டு அகழ்வு வேலைகள் தொடங்கிய நிலையில் குருக்கள் மடம் பற்றிய செய்திகளும் மீண்டும் பேசுபொருளாக மாறியுள்ளன. செப்டம்பர் 11ஆம் தேதி குருக்கள் மட புதைக்குழிகள் உள்ள பகுதிக்கு விஜயம் செய்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உட்பட காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலக அதிகாரிகள் இப்புதைக்குழி அகழ்வு வேலைகளை மீண்டும் ஆரம்பிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார்கள். இதேவேளை கடந்த அரசாங்கங்களில் நீதி அமைச்சு உட்பட முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்த பெயரளவில் முஸ்லிம் தலைவர்களாகவும் பிரதிநிதிகளாகவும் இருந்தவர்கள் இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக எந்த குரலையும் எழுப்பவில்லை என்பதையும் நாம் சுட்டிக்காட்டியே ஆக வேண்டும். இதேபோன்று கிட்டத்தட்ட 30 வருட கால தனி தமிழ்நாட்டுக்கான ஆயுத போராட்டத்தின் போது tamil sinhala சமூகங்கள் அனுபவித்த துன்பங்கள், துயரங்கள், இழப்புகள் பற்றி பல்வேறு சந்தர்ப்பங்களில் பேசப்பட்டாலும் முஸ்லிம் சமூகம் விசேடமாக வடக்கு கிழக்கில் இருந்த முஸ்லிம்கள் சந்தித்த துன்பங்கள், துயரங்கள், இழப்புகள் பற்றி பெரிதாக பேசவில்லை என்றே கூற வேண்டும். இக்கால பகுதியில் கிழக்கிலங்கையில் LTTE ஆயுத குழுக்களுக்கு ஆணை வழங்கிய கருணா அம்மான் மற்றும் அவரின் உதவியாளரான பிள்ளையான் போன்றோர் பிற்காலத்தில் மஹிந்த ராஜபக்ஷ அரசுடன் சேர்ந்து அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகித்ததும் இச்சம்பவங்கள் பற்றிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதற்கு தடையாக இருந்ததாக என்ற சந்தேகமும் எழவே செய்கின்றது. ஆனால் புதிய NPP அரசாங்கமானது இன மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு புதிய சமூகத்தை முன்னெடுக்க முயற்சி செய்வதை அனைவரும் அறிந்ததே. இதன்படி எந்த சமூகத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் அதை தேடி கண்டுபிடித்து தேவையான சகல வசதிகளையும் வாய்ப்புகளையும் வழங்கி அந்த சமூக விரோத செயல்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் தயாராகவே இருக்கிறது. ஆகவே இலங்கை வாழ் மக்கள் அனைவரும் புதிய அரசியல் நம்பிக்கை வைத்து இனங்களுக்கு இடையில் சக வாழ்வையும் சமாதானத்தையும் ஏற்படுத்த மேற்கொள்ளும் சகல நடவடிக்கைகளுக்கும் தமது பூரண ஒத்துழைப்பை வழங்குவார்கள் என்று எதிர்பார்ப்போம்.